ஹலோ ஆல், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Thanks for coming back to the channel. இந்த வீடியோவில் ஒரு மிட் மார்னிங் லெவன் ஓ கிளாக்லேருந்து டூ ஓ கிளாக் வரையிலும் மேக்ஸிமம் ஒரு two hours யூஸ் பண்ணி எவ்வளோ எவ்வளோ வேலைகள் செஞ்சுருக்கேன் அப்படிங்கிறது தான் காமிச்சிருக்கேன். இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகளை இந்த டைமில் இன்க்ளூட் பண்ணி நம்ம செஞ்சுற போது நம்ம காலையில் பிஸி டைமில் நம்மளுக்கு நிறைய டைம் சேவ் ஆகும். ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக டக்குன்னு ஈஸியாக வேலையும் முடிஞ்சிடும். வாரத்தில் ஒன் ஆர் டூ டேஸ் தான் இந்த மாதிரி குக்கிங் ப்ரீ ப்ரிப்பரேஷன்ஸ் எல்லாம் பண்ணி வைப்பேன். மற்ற நாளெல்லாம் மோஸ்ட்லி வீடு க்ளீனிங் அந்த மாதிரி தான் இந்த டைமில் நான் இன்க்ளூட் பண்ணி செஞ்சிருவேன். காலையில் அஞ்சரை மணிக்கெல்லாம் என்னோட கிச்சன் ஒர்க் ஸ்டார்ட் ஆயிரும். ஏழரை மணிக்கெல்லாம் ஆல்மோஸ்ட் எல்லா ஒர்க்கும் முடிஞ்சிரும். ஒன்லி ஒயிட் ரைஸ் மட்டும் மதியானம் வச்சுக்கிற மாதிரி இருக்கும். காலையிலத்துக்கும் மதியானத்துக்கும் சேர்த்து எல்லாத்தையும் சமைச்சு ரெடி பண்ணிடுவேன். பையன் ஸ்கூலுக்கு போனதுக்கு அப்புறமா ஏதாவது ஒரு சின்னதாக ஒரு ஹெல்த் ட்ரிங்க் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் ஒரு வாக்கிங் எல்லாம் போயிட்டு வந்து பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடுவேன். Nine to ten breakfast and கொஞ்சம் ரிலாக்ஸேஷன். அதுக்கப்புறம் டென் ஓ கிளாக்கு மேலே கிச்சனுக்குள்ளே அப்படியே ஸ்லோவாக வந்தால் இந்த க்ளவுஸ் எல்லாம் மாட்டிட்டு ஃபுல் ஃப்ளெஜ்டாக இறங்கிடணும். ஏன்னா அடுப்பெல்லாம் க்ளீன் பண்ணணும் அண்ட் பாத்திரம் எல்லாம் விளக்கணும். எப்பவுமே பாத்திரம் எல்லாம் விளக்குறதுக்கு க்ளவுஸ் எல்லாம் போடுவேனா அப்படின்னா அது கிடையாது. அண்ட் சம்டைம்ஸ் நிறைய பாத்திரம் இருக்குது, கொஞ்சம் நேரம் எக்ஸ்ட்ராவாக தண்ணியில் கை வைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக க்ளவுஸை போட்டுக்கிறது. இல்லாட்டி கையெல்லாம் ரொம்ப ரஃப் ஆகிட்டு ரொம்ப ட்ரை ஆகிடும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக தான். Ten to maximum ten twenty வரையிலும் இந்த க்ளீனிங் எல்லாம் போகும். அதுக்கு மேலே நான் ரொம்ப தேய்ச்சி தேய்ச்சி க்ளீன் பண்ணிட்டு இருக்க மாட்டேன். ஓரளவுக்கு அடுப்பையும் அண்ட் பாத்திரத்தையும் கடகடன்னு விளக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் அடுத்த ப்ரீ ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணிடுவேன். இன்றைக்கி இதெல்லாம் பண்ணணும்னு சொல்லி ஆல்ரெடி லிஸ்ட் போட்டு வச்சாச்சு. கிரவுண்ட்நட்டை ரோஸ்ட் பண்ணுறது, கொரியாண்டர் பவுடர், இட்லி பொடி பண்ணுறது, அப்புறம் கொப்பரை தேங்காவை பொடி பண்ணி வச்சா பிஸ்கெட்ஸ்க்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு அதை பண்ணணும். அதுக்கப்புறம் காலியான பேக்கெட்ஸ் எல்லாம் ரீஃபில் பண்ணி வைக்கிறது. இதெல்லாம் தான் இன்னைக்கு லிஸ்ட்டு. எப்பவுமே எல்லா பொடியும் வறுக்கிறதுக்கு இந்த அயன் கடாய் தான் யூஸ் பண்ணுவேன். இது ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். நல்லா வாய் அகலமாக இருக்கிறனால எல்லாமே நல்லா ஈவன் ரோஸ்ட்டாக ஆகும். இது கேஸ்ட் அயன் கிடையாது, ஒரு நார்மல் அயன் கடாய் தான். இதை எப்பவுமே நான் வாஷ் பண்ணிட்டு அடுப்பில் வச்சு சூடு பண்ணிட்டு மேலே மட்டும் இந்த மாதிரி எண்ணெய் தடவி வச்சிருவேன். இன்னைக்கு எடுத்து பார்க்கும்போது பின்னாடி திருப்பி பார்த்தா பின்னாடி கொஞ்சம் ரஸ்ட் இருந்தது. ஸோ அதனால பின்னாடி ஃபஸ்ட்டு ரஸ்ட்டு இருக்கிற இடத்துல நிறைய எண்ணெயை ஸ்ப்ரே பண்ணி ஒரு தொட தொடச்சிட்டு அதுக்கப்புறம் தான் யூஸ் பண்ண ஆரம்பித்தேன். இந்த கடாயில் ஒரு அரை கிலோ நடக்கறதுலேயே ஆட் பண்ணியிருக்கேன். இதை அப்பப்போ கிளறுனா மட்டும் போதும். அதனால அந்த கேப்பில் நம்ம மற்ற வேலைகளையும் ஆரம்பிச்சுக்கலாம்.
அடுத்தது ட்ரை கோகோனட் பவுடர் ரெடி பண்ண வந்தாச்சு. இந்த ட்ரை கோகோனட் வந்துட்டு இதே மாதிரியே ஒரு ஆப்பில் கிடைக்குது. ரொம்ப ஆர்கானிக்கு. ஸோ அதாவது ஓப்பனே பண்ணலன்னா பார்த்துக்கோங்க, இது அப்படியே எந்த ஒரு மருந்தும் கலக்காத ஒரு கோகோனட்டு. யூஸ்வலாக கொப்பரை தேங்காய் வந்து பூச்சி வராமல் இருக்கவும் அந்த கலர் மாறாமல் இருக்கிறதுக்கும் சல்ஃபர் சேர்ப்பாங்க. ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக தான் நான் இந்த ஆப்பில் வாங்குறது. இந்த கோகோனட் பவுடரை நான் பிஸ்கெட் பண்ணுறதுக்கெல்லாம் யூஸ் பண்ணிப்பேன். ஸோ இதை வந்துட்டு கொஞ்சம் டைம் கன்சியூமிங் ப்ராசஸ். அது ஒரு பக்கம் ரோஸ்ட்டாக இருக்க இருக்க இங்கே வந்துட்டு அப்படியே ஒரு டிவியை ஆன் பண்ணி விட்டுட்டு இந்த கோகோனட்டை வந்து அப்படியே ஸ்லோவாக அதில் இருக்க தோலெல்லாம் எடுத்துகிட்டு அதை சின்ன சின்ன கீத்தாக போட்டு வச்சிடலாம் அப்படின்னு தான் பிளானு. இது வந்து டிவி பார்த்துட்டே பண்ணும்போது எனக்கு ஒரு ரிலாக்ஸேஷனாகவும் இருக்கும். கிச்சனில் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருப்பேன். மற்றபடி நான் வெளியில் சோஃபாவில் தான் உட்காந்துருந்தேன். ஸோ ரிலாக்ஸ்டாக இருந்த மாதிரியும் ஆயிடுச்சு. இங்கே கோகோனட் எல்லாம் கீத்து போட்டு வச்சாச்சு. இதை வந்து கடைசியாக மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிட வேண்டியது தான். அண்ட் நடக்கடலையும் நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு, ஆறியும் ஆறிடுச்சு. ஸோ இதை வந்து நான் இன்னொரு பாக்ஸில் போட்டு எடுத்து வச்சுட்டேன். நெக்ஸ்ட்டு கொத்தமல்லி தூள் பவுடர் அரைக்கணும். நான் எப்போவுமே மசாலாஸ் எல்லாம் வெளியில் வாங்குறதில்ல, வீட்லேயே தான் அரைச்சிக்கிறது. அப்பப்போ ஏதாவது இந்த சிக்கன் மசாலா அதெல்லாம் நல்லா இருக்குன்னு யாராவது சொன்னாங்கன்னா அப்பப்போ ட்ரை பண்ணுவேன். மற்றபடி மஞ்சள் தூள், மல்லித்தூள், மிளகாத்தூள், அதுக்கப்புறம் சாம்பார் தூள், கரம் மசாலா, கறி மசாலா இது எல்லாமே நான் வந்து வீட்டில் தான் அரைச்சிக்கிறது. ஏன்னா இந்த மாதிரி பவுடரில் இருக்க ப்ரிசர்வேட்டிவ்ஸ் எல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணலாம். இது அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக டைம் ஒதுக்கி இந்த மாதிரி பண்ணி வைக்கிறதுனால அதுக்கு பெருசாக நமக்கு வந்து ஒரு எஃபர்ட் போடுறதே தெரியாது. இந்த மாதிரி பொடியெல்லாம் அரைக்கும் போது நான் மிக்சி ஜாரை வந்து ஒவ்வொரு தடவையும் வாஷ் பண்ண மாட்டேன். இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பர் வச்சு க்ளீனாக வைப் பண்ணிட்டாலே போதும், எந்த ஒரு ஸ்மெல்லும் ட்ரான்ஸ்ஃபர் ஆகாது. பொடிங்களெல்லாம் அரைக்கிறதுக்கு முன்னாடி ஓட்ஸ் வந்து நான் வாங்கி வச்சுருந்தேன், ரோல்டு ஓட்ஸ். அதை வந்து அப்படியே மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சம் அரைச்சி வச்சுக்கிட்டோம்னா குக்கீஸ் எல்லாம் நாளைக்கு பண்ணணும்னு பிளான் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி ப்ரௌனிஸ் பண்ணும்போது ஓட்ஸ் பவுடர் போட்டு பண்ணும்போது ரொம்பவே ஹெல்த்தி. இந்த டப்பாவில் எப்பவுமே சுண்டல், ராஜ்மா இல்லை கருப்பு கவுனி அரிசி இந்த மாதிரி ஏதாவது ஒரு மல்டிகிரெயின் இருக்கும். ஸோ இதை ஒன்று மாற்றி ஒன்று ரீஃபில் பண்ணிக்கிட்டே இருப்பேன். அண்ட் இந்த பாக்ஸில் எப்போவுமே ராகி மாவு இருக்கும். அண்ட் குக்கீஸ் பண்ணுறதுக்கு அகெயின் ஏதாவது சத்து மாவு தீந்துருச்சுன்னா இதை டக்குன்னு எடுத்து இதில் கூழ் காய்ச்சிருவேன். அண்ட் ராகி ரொட்டி டக்குன்னு தோசை மாவு கடைசி ஸ்டேஜ் வந்துருச்சுன்னா அது கூட அந்த புளிப்பு டேஸ்ட் தெரியாமல் இருக்கிறதுக்கு இதை ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிடுவேன். இந்த மாதிரி மல்டி பர்பஸாக இந்த ராகி மாவை யூஸ் பண்ணிப்பேன். ஸோ இது ரெகுலராக என்னோட கிச்சன் கேபினெட்டில் இருக்கும். எனக்கு எப்போவுமே கவுண்டர் டாப் கொஞ்சம் க்ளீனாக கசகசன்னு இல்லாமல் இருக்கணும். இந்த மாதிரி ஏதாவது கீழே சிந்திச்சுன்னா நான் உடனே அப்போ தொடச்சிட்டு அப்புறம் தான் அடுத்த வேலையவே ப்ரொசீட் பண்ணுவேன். இந்த என்னோட ஹேபிட் வந்து என்னோட கிச்சன் வந்து ஆல்மோஸ்ட் க்ளீனாகவே இருக்கிற மாதிரி மெயின்டைன் ஆகிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. கொத்தமல்லி வறுத்துக்கிட்டு இருக்க இந்த டைமில் நாம் வந்து ஒரு ரோல்டு ஓட்ஸை வந்து மாவாக பண்ணி போட்டாச்சு. அண்டு ரீஃபில் பண்ணாத ஜார்ஸ் எல்லாம் ரீஃபில் பண்ணியாச்சு. இப்போ கொத்தமல்லியை நான் அந்த ஜார்லேயே கிரைண்ட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். இந்த ஸ்பேட்டுலா எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. எல்லா நூக் அண்ட் கார்னர்ஸும் க்ளீன் பண்ணி எந்த ஒரு வேஸ்டேஜும் இல்லாமல் அண்ட் கீழே வந்து ஸ்பில் ஆகிறதும் அவாய்ட் பண்ணுற மாதிரி ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாகவே இருக்குது.
ஆல்மோஸ்ட் நான் லிஸ்ட் பண்ணியிருந்த எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. அதாவது இன்னைக்கான வேலைகள். இப்போ கடைசியாக நம்ம பண்ண போகிறது இட்லி பொடி அரைக்கிறது. இது மாதம் ஒரு தடவை நான் அரைச்சிட்டே தான் இருப்பேன். என்னோட நிறைய வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த இட்லி பொடிக்கு கடலப்பருப்பு ஒன்றரை கப்புனா உளுத்தம்பருப்பு நான் ஒரு கப் போட்டிருக்கேன். இந்த மெஷர்மெண்ட் யூஸ்வலாக எங்கள் வீட்டில் எல்லாத்துக்கும் பிடிக்கும். அப்புறம் தேவையான அளவுக்கு வரமிளகா, அப்புறம் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எள்ளு, கடைசியாக சீரகம், மிளகு, கல்லுப்பு இதெல்லாத்தையும் போட்டு நல்லா வறுத்துட்டு ஆறுனதுக்கப்புறம் அரைச்சிட வேண்டியதான். அரைக்கும் போது கருவேப்பிலை பொடி வந்து நான் எப்போவுமே ரெடியாக பண்ணி வச்சுருப்பேன். ஸோ அதை மட்டும் அதுவும் பெருங்காயத்தூளும் சேர்த்து அரைச்சிடலாம். அந்த பொடியை அரைக்கிறதுக்கு முன்னாடி இந்த கொப்பரை தேங்காயை நான் கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதை பொடியாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ இதை வந்து ஒரு பாக்ஸில் போட்டு நான் ஃப்ரிட்ஜில் வச்சிட போகிறேன். நாளைக்கு குக்கீஸ் பண்ணும்போது இதை யூஸ் பண்ணிப்பேன். அதே டைமில் இதை வந்து க்ளீன் பண்ணலாம் தேவையில்லை. கொப்பரை இருந்ததுன்னா பொடி சாப்பிடும்போது இன்னுமே நல்லாயிருக்கும். ஸோ அதனால் பெருசாக நான் க்ளீன் பண்ணாமல் அப்படியே பொடியை போட்டு அரைச்சிட்டேன். இன்றைய வேலைகள் இனிதே முடிவடைந்தது. நாம் லிஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன் அத்தனை வேலையும் இந்த இட்லி பொடி அரைக்கிறதோட முடிஞ்சிருச்சு. இந்த மாதிரி பவுடர்ஸ் எல்லாம் வீட்லேயே அரைச்சி வைக்கும்போது அதோட நிறம், மணம், சுவைன்னு எல்லாமே வேற லெவலில் இருக்கும். அதுக்கப்புறம் கடையில் வாங்குறது பிடிக்காது, நீங்கள் வீட்லேயே பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. அடுத்த நாள் காலையில் கிட்டத்தட்ட அதே டைமிங்கு எல்லா வேலையும் முடிச்சுட்டு டீ எல்லாம் போட்டு குடிச்சாச்சு. அதுக்கப்புறம் கேஸ் துடைக்கிற வேலையை ஆரம்பிச்சாச்சு. இதெல்லாம் தொடச்சிட்டு இன்னைக்கு என்னென்ன ப்ரிப்ரேஷன் அப்படின்னா ராகி ப்ரௌனி ஃபஸ்ட்டு பண்ண போகிறேன். அதுக்கு அடுத்தது ஒரு குக்கீஸு, நேற்று கோகோனட் துருவி வச்சுருந்தேன் இல்லையா, ஸோ அதெல்லாம் யூஸ் பண்ணி ஒரு குக்கீஸ் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு ராகி ப்ரௌனி தான் பண்ண போகிறேன். அதுக்கு ரெசிபியை செக் பண்ணி என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் வேணும் அதெல்லாம் எடுத்து வச்சுட்டேன். இந்த யூஸ்வல் ராகி ப்ரௌனிக்கு எப்போவும் இந்த இது சாக்லேட் இல்லாமையும் நம்ம பண்ணலாம், அந்த மாதிரி மெத்தடில் தான் யூஸ்வலாக பண்ணுவேன். இந்த தடவை கொஞ்சம் ஃபஜ்ஜியாக இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் சுகரை, நாட்டு சர்க்கரையை மட்டும் கம்மி பண்ணிவிட்டு இன்றைக்கி வந்து நான் அதுக்கு பதிலாக சாக்லேட் ஒரு கால் கப் எடுத்துக்க போகிறேன். இதுக்கு கண்டிப்பாக மெல்டட் பட்டர் தான் யூஸ் பண்ணணும். அதனால் பட்டரை மெல்ட் பண்ணுறதுக்கு வச்சுட்டேன். நான் இந்த ரெசிபியில் கப் மெஷர்மெண்ட்ஸ் தான் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் கப் மெஷர்மெண்ட்டே யூஸ் பண்ணிக்கலாம். பட் நான் பார்த்து வச்சுருந்த ரெசிபியில் கிராம் மெஷர்மெண்ட் இருக்கும். அதனால ஒரு தடவை நான் வந்து கிராமில் செக் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து கப்பில் மெஷர் பண்ணி பண்ணேன். உங்களுக்கு டைரெக்டாகவே நான் கப் மெஷர்மெண்ட் கொடுத்துட்டேன். உங்களுக்கு பிடிச்ச ட்ரை ஃப்ரூட் மிக்ஸ் எடுத்துக்கலாம். நான் ஆல்மண்ட்ஸும் வால்நட்ஸும் எடுத்திருக்கேன். மாவு பொறுத்தவரையிலும் ஃபுல்லாகவே ராகி மாவில் பண்ணலாம். பட் நான் இன்னைக்கு பாதி ஹாஃப் கப் ராகி மாவு, ஹாஃப் கப் கோதுமை மாவு இந்த காம்பினேஷனில் தான் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி பண்ணும்போது குழந்தைங்களுக்கு கொஞ்சம் பிடிக்கும். ராகியே ஃபுல்லாக இருந்ததுன்னா குழந்தைங்க கொஞ்சம் அந்த ராகி டேஸ்ட்டை ஃபீல் பண்ணுவாங்க. அதுக்காக அவாய்ட் பண்ணுறதுக்காக தான் நான் கொஞ்சம் பாதி பாதி ஆட் பண்ணியிருக்கேன். ப்ரௌனிஸ் பண்ணும்போது கண்டிப்பாக ஒரு பட்டர் பேப்பர் போடுறது அவசியம். இல்லாட்டி ரொம்பவே சைட்லலாம் ஒட்டி நிறைய வேஸ்டேஜ் இருக்க மாதிரி இருக்கும். நான் இன்னைக்கு ஒரு ஸ்கொயர் பேன் எடுத்திருக்கேன். அதுக்கேற்ற மாதிரி இந்த கார்னரில் கட் பண்ணிவிட்டு இப்படி ஒரு ஸ்வஸ்திக் மாதிரி ஒரு கட் போட்டுக்கணும். அதுக்கப்புறம் அதை மடித்து மடித்து விட்டு இந்த மாதிரி அந்த பேனோட ஷேப்புக்கு நம்ம கரெக்டாக அதை செட் பண்ணிடலாம்.
ப்ரௌனிக்காக எடுத்து வச்சுருந்த ராகி பவுடர், கோதுமை மாவு, cocoa powder and baking so baking powder இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நல்லா இப்படி சலிச்சு எடுத்துக்கணும். சலிச்சு எடுத்துட்டா ஈவனாக நல்லா ஸ்ப்ரெட் ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம வெட் இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். ப்ரௌனி பண்ணுறதுக்கு கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருந்தால் போதும். இந்த மெஷர்மெண்ட்ஸ் எல்லாம் ரொம்ப கரெக்டாக அப்படி இப்படின்னு பார்க்க தேவையில்லை. பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடா இதெல்லாமே ஒரு நம்ம ஒரு அளவாக போட்டால் போதும். ஏன்னா இது கேக் மாதிரி உப்புறது கிடையாது, ஃபஜ்ஜியாக வரப்போகிறது தான். அதனால எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது எப்பவுமே. மாவெல்லாம் சலிச்சதுக்கு அப்புறமா நாட்டு சர்க்கரை முக்கால் கப்பையும் ஆட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் ஒன் பை ஒன்னா வெண்ணெய் உருக்கி வச்சிருக்கோம் இல்லையா, அதையும் ஆட் பண்ணிட்டு கடைசியாக பால் வந்து ஒரு அரை கப் அதையும் சேர்த்து ஆட் பண்ணிக்கணும். அவ்வளோதான், நம்ம ஆட் பண்ண வேண்டிய ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் முடிஞ்சிருச்சு. இதில் கொஞ்சம் ஃபஜ்ஜினஸ்க்காக நம்ம துருவி வச்சிருந்த சாக்லேட்டில் நல்லா துருவின ஸ்லை ஸ்லைசஸ் எல்லாத்தையும் வந்து நான் இதுக்குள்ளே போட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இது கூட நட்ஸையும் சேர்த்து நம்ம வேணால் மிக்ஸ் பண்ணிக்கலாம். கடைசியாக இன்னும் கொஞ்சம் சாக்லேட்ஸ் மிச்சம் இருக்குது, அதை வந்து நான் மேலே கார்னிஷிங் மாதிரி போட போகிறேன். கார்னிஷிங்க்கு சாக்லேட்ஸோடு சேர்த்து கொஞ்சம் நட்ஸையும் போட்டால் பார்க்குறதுக்கு ரொம்பவே அப்பீலிங்காக இருக்கும். நான் இன்னைக்கு வால்நட்ஸு அண்ட் ஆல்மண்ட்ஸ் இது எல்லாத்தையும் அந்த நட் க்ரஷரில் போட்டு க்ரஷ் பண்ணி மேலே அப்படியே தூவி எடுத்துட்டேன். இதை வந்து அப்படியே பேக் பண்ணி எடுக்க வேண்டியதுதான். அவனில் ஒன் எயிட்டி டிகிரி செல்சியஸில் ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ்க்கு அதை பேக் பண்ண வச்சாச்சு. இப்போ இந்த கையோட இந்த ப்ரௌனிக்காக யூஸ் பண்ண அத்தனை பாத்திரங்களையும் விளக்கி வச்சுட்டோம்னா ஒரு ரெண்டு நிமிஷத்துல வேலை முடிஞ்சிரும். சிங்கும் க்ளீன் ஆகிடும். அடுத்த வேலைக்கு எப்பவுமே ரெடியாக இருக்கும். ஸோ ஒரு குத்து மதிப்பாக ஒரு பாத்திரம் சேர்ந்துருச்சு அப்படின்னா எப்பவுமே அதை நான் வந்து உடனே அந்த டாஸ்கோட சேர்த்து அதை கம்ப்ளீட் பண்ணிடுறது வழக்கம். ப்ரௌனி சூப்பராக பேக் ஆயிடுச்சு. இப்போ இதை நல்லா ஆற விட்டு அதுக்கப்புறம் தான் இதை கட் பண்ணணும். நான் அப்படியே அவன்லேயே கொஞ்ச நேரம் ஆற விட்டுட்டேன். இப்போ இதை வந்து இந்த பட்டர் பேப்பரை எடுத்துட்டு நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டு ஒரு பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணிடலாம். இந்த வாரத்துக்கு இனி இந்த பிரச்சனை கிடையாது. ஸ்நாக்ஸ் பாக்ஸ்க்கு டெய்லி ஒரு ப்ரௌனி கொடுத்துட்டோம்னா வேலை முடிஞ்சுது. ராகி ப்ரௌனியாகவும் இருக்குது, உள்ளே நிறைய நட்ஸ் இருக்குது, ஜாகரி இருக்குது, ஹோம்மேட் பட்டர், இந்த மாதிரி எக்கச்சக்க நல்ல விஷயம் இது இருக்குங்கிறதுனால நம்ம கில்ட் ஃப்ரீயாக குழந்தைங்களுக்கு கொடுத்தும் விடலாம். ப்ரௌனி செம ஃபஜ்ஜியாக வந்திருக்கு. ஒரு கப் மாவு, அதாவது ஹாஃப் கப் ராகி மாவு, ஹாஃப் கப் கோதுமை மாவுக்கு ஒரு சிக்ஸ்டீன் ப்ரௌனிஸ் எனக்கு கிடச்சிது. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற ஐட்டம் ட்ரை கோகோனட் பவுடரை நம்ம நேற்று கிரைண்ட் பண்ணி வச்சோம் இல்லையா, அதை யூஸ் பண்ணி ஓட்ஸ் பவுடரும் கிரைண்ட் பண்ணி வச்சுருந்தோம். ஸோ அது எல்லாத்தையும் யூஸ் பண்ணி ஒரு சூப்பர் டேஸ்டியான ஒரு குக்கீஸு, ரொம்ப ஹெல்த்தியான குக்கீஸ். இதுக்கு தேவையானது கொஞ்சம் ஹோம்மேட் பட்டர். இதில் வந்து இவ்வளோதான் மெஷர்மெண்ட் அப்படியெல்லாம் கிடையாது. நான் பட்டர் வந்து ஒரு ஹாஃப் கப் எடுத்திருக்கேன். ஸோ அந்த ஹாஃப் கப்க்கு ஏற்ற மாதிரி ஒரு ஹாஃப் கப் சுகர் எடுத்திருக்கேன், நாட்டு சக்கரை. இந்த நாட்டு சக்கரை கூட நாம் நேற்று அரைச்சி வச்சுருந்த அந்த கோகோனட் பவுடர் அதையும் ஒரு ஹாஃப் கப் சேர்த்துக்கிட்டேன்.
கடைசியாக அரைச்சி வச்ச ஓட்ஸ் மாவு வேணுங்கிற அளவுக்கு அந்த மிக்சரோட சேர்த்து நம்ம பிணைஞ்சோன்னா நல்லா கோதுமை மாவு சப்பாத்தி மாவு பிணைஞ்ச பதத்துக்கு வரும். அப்படி வரல இன்னும் லூஸாக இருக்குது அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் மாவை எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணிகிட்டே போகலாம். நான் ஒரு ஒன் கப் ஓட்ஸ் மாவு சேர்த்துனேன், இருந்தாலுமே கொஞ்சம் லூஸாக இருக்க மாதிரி இருந்தது. அதனால மேலே கொஞ்சம் கோதுமை மாவையும் தூவிக்கிட்டேன். தூவுனதுக்கப்புறம் எனக்கு கொஞ்சம் கரெக்ட் ஆயிடுச்சு. நான் ஆக்சுவலி நேற்று ராகி ப்ரௌனிஸ் பண்ணும் போதே அது அவனில் வெந்துட்டு இருக்கிற டைமில் நான் இங்கே குக்கி டவ் எல்லாம் ரெடி பண்ணி எடுத்து நான் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டேன். யூஸ்வலாகவே குக்கி டவ் பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜுக்குள்ளே ஒரு அரை மணி நேரம் வச்சதுக்கப்புறம் நம்ம பேக் பண்ணோன்னா ரொம்ப நல்லா வரும். நான் அன்னைக்கு நைட் ஃபுல்லாகவே விட்டாச்சு. அடுத்த நாள் காலையில் தான் நான் வந்து பேக் பண்ணேன். ஒரு கப் ஓட்ஸ் மாவுக்கு எனக்கு கிட்டத்தட்ட ஒரு டுவெல் குக்கீஸ் வந்தது. எங்கள் வீட்டில் குக்கீஸ் மட்டும் ஆறு டூ அப்படின்னு சொல்லி நம்ம கொஞ்சம் டைம் விடுவோம் இல்லையா, அந்த டைமுக்கு அப்புறம் பார்த்தீங்கனாலே பாதி குக்கீஸ் இருக்காது, எல்லாம் காலி ஆயிடுச்சு. நான் எடுத்து வைக்கும்போது பாதி தான் எடுத்து வச்சேன். ஸோ இந்த விலாக் வந்து இதோட முடியுது. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் விலாக்ல நான் மறுபடியும் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.